அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம் அந்த வீடியோவில் திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் சொர்க்கவாசல் எனப்படும் பரமபத வாசல் திறக்கப்பட்ட நிலையில் திருப்பதி கோவிலில் நடக்கக்கூடிய பல அதிசயங்களை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. திருப்பதி ஏழுமலையான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமோ நாராயணா எனும் மந்திரத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சொர்க்கவாசல் எனப்படும் பரமபத வாசல் வழியாக நுழைந்து இறைவனை தரிசிப்பவர்களுக்கு மறுபிறவி கிடையாது என்பது நம்பிக்கை. திருப்பதி கோவில் பற்றியும் திருமலை பற்றியும் மூலவர் ஏழுமலையான் பற்றியும் வெளிவராத பல அபூர்வமான விஷயங்கள் இருந்து கொண்டு தான் இருக்கு. இவற்றை நம்பினாலும் நம்பாவிட்டாலும் மாற்ற முடியாத உண்மையாகவே மட்டுமே இவை இருந்து வருது. ஏழுமலையான தரிசிக்க லட்சக்கணக்கில் ஆண்டுல அத்தனை நாட்களுமே பக்தர்கள் குவிவதற்கு இதுவும் ஒரு காரணம் அப்படின்னே சொல்லலாம். உலகிலேயே பணக்கார கடவுளாகவும் தினமும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தரிசித்து செல்லக்கூடிய கடவுளாகவும் இருக்கக்கூடியவர் தான் திருமலை திருப்பதி ஏழுமலையான். திருப்பதி சென்று வருபவர்கள் வாழ்க்கையில திருப்பம் வரும், கேட்டதை கொடுக்கும் கலியுக தெய்வம் என பெருமாளின் மகிமைகள் பற்றி பலருக்குமே தெரியும். பலருமே இதை வாழ்க்கையில உணர்ந்திருக்காங்க. ஆனால் திருப்பதி கோவில் பற்றி மட்டுமல்ல, ஏழுமலையான் பற்றியும் வெளிவராத ஆச்சரியப்படும் தகவல்கள் இருக்கு. ஏழுமலையானின் மகிமைகள் மட்டுமல்ல, அவர்களுடைய கோவில்கள் பற்றிய தகவல்கள் நிச்சயம் அனைவருக்குமே ஆச்சரியத்தை தரக்கூடியதாக இருக்கு. மனித சக்திக்கும் மனிதர்களின் அறிவுக்கும் அப்பாற்பட்டதுதான் தெய்வ சக்தி என்று சொல்வாங்க. அப்படி ஏழுமலையான் குடியிருக்கக்கூடிய கருவறையில மறைந்திருக்கக்கூடிய பலருமே அறியாத அதிசயமான தகவல்கள் இருந்து கொண்டு தான் இருக்கு. திருப்பதி ஏழுமலையானுக்கு சமர்ப்பிக்கப்படும் மலர்கள், வெண்ணெய், பால், தயிர், துளசி உள்ளிட்ட பொருட்கள் அனைத்துமே ஒரு குறிப்பிட்ட கிராமத்தில் இருந்து மட்டும் வருவதாகும். திருப்பதி அருகில் இருக்கக்கூடிய இந்த கிராமம் மிகவும் பாதுகாக்கப்படுவதாகும். மிக சிறிய இந்த கிராமத்தை இதுவரை யாரும் பார்த்தது கிடையாது. இந்த கிராமத்தில் இருப்பவர்கள் தவிர வேறு வெளியாட்கள் யாருமே இங்கு சென்றது கிடையாது. இந்த கிராமம் பற்றிய விவரம் கூட யாருக்கும் சரியாக தெரியாதாம். கருவறையில் இருக்கக்கூடிய ஏழுமலையான் நின்ற கோலத்தில் காட்சியளிப்பது அனைவருக்கும் தெரியும். ஆனால் இவர் இருப்பது கருவறையின் மையப்பகுதி கிடையாது. கருவறையில் வலதுபுறம் ஒரு ஓரத்தில் தான் பெருமாள் நின்ற கோலத்தில் காட்சி தராரு அப்படின்னு சொல்லலாம். பெருமாளின் தலைமுடி மிகவும் மென்மையாகவும் நீண்டதாகவும் மட்டுமல்ல, அச்சு அசலாக உண்மையான முடியாக இருக்கும். ஒருமுறை சீனிவாச பெருமாளுக்கு காயம் ஏற்பட்ட போது காந்தர்வ இளவரசியான நீலாதேவி தனது முடியில் ஒரு பகுதியை எடுத்து அதை வைத்து காயத்திற்கு பெருமாளிடம் கட்டும் போடும்படி பெருமாளிடம் வேண்டிக் கொண்டாங்க. அவளது அன்பை கண்டு மகிழ்ந்து அதை ஏற்றுக்கொண்டார் பெருமாள். அன்று முதல் திருமலைக்கு வரக்கூடிய பக்தர்கள் தங்களுடைய வேண்டுதல்கள் நிறைவேற வேண்டும் என்றும் வேண்டுதல்கள் நிறைவேற்றிய பிறகு மொட்டை போடும் பழக்கத்தை பின்பற்றியிருக்காங்க.
பெருமாளின் விக்கிரகத்துக்கு அருகில் காதை வைத்து கேட்டால் ஓயாத அலை ஓசை கேட்கும். இது நம்ப முடியாததாக இருந்தாலுமே உண்மை இதுதான். பெருமாளுக்கு முன் மண் விளக்கு எப்பொழுதும் எரிந்து கொண்டே இருக்கும். இது யார் எப்போது ஏற்றி வைத்தார்கள் என்பது இதுவரை யாருக்கும் தெரியாது. ஆனால் பல காலமாக இது அணையாமல் எரிந்து கொண்டே இருக்கிறது. இனியும் எரியும் என்றே சொல்வாங்க. பல வருடங்களுக்கு முன்பு பத்தொன்பதாம் நூற்றாண்டுல இந்த பகுதியை ஆண்ட மன்னர் ஒருவர் கொடூர குற்றம் புரிந்து பனிரெண்டு பேருக்கு மரண தண்டனை விதிச்சிருக்காங்க. அந்த பனிரெண்டு பேருமே மன்னரின் உத்தரவின் பேரில் தூக்கில் தொங்க விடப்பட்டிருக்காங்க. அவர்கள் இறந்த பிறகு அந்த குற்றவாளிகளுடைய உடல் வெங்கடேஸ்வர சுவாமி கோவில் சுவற்றில் தொங்க விடப்பட்டது. அந்த சமயத்துல பெருமாள் நேரில் தோன்றியிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். திருமலை ஏழுமலையான் சிலைக்கு பின்னால் ஈரப்பதம் இருந்து கொண்டே இருக்கும். அதை உலர வைப்பதற்காக புரோகிதர்கள் பல வகையில முயற்சி செய்தும் அதை உலர வைக்க முடியவில்லை. திருப்பதி கோவில் விதிகளின்படி காலை பூஜையின் போது புதிய மாலைகள் சாற்றும் போதும் ஏற்கனவே போடப்பட்டுள்ள மாலைகள் கர்ப்ப கிரகத்திற்கு வெளியில் எடுத்து வரக்கூடாது. இதனால சுவாமிக்கு அணிவிக்கப்படும் மாலைகளை ஏழுமலையான் சிலைக்கு பின்னால் இருக்கக்கூடிய நீரோடையில சேர்த்து விடுவாங்க. இந்த மாலைகள் திருப்பதியில இருந்து இருபது கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய வெற்பேடு என்ற இடத்துல தேங்கி நிற்கிறதாகவும் சொல்லப்படுது. ஏழுமலையான் சிலையின் மீது பச்சை கற்பூரம் பூசப்படுறாங்க. பச்சை கற்பூரத்தை எந்த கல்லின் மீது பூசினாலும் அந்த கல் அந்த பொருளில் விரிசல் ஏற்படும் தன்மை கொண்டது அறிவியல் ரீதியாக கண்டறியப்பட்டது. ஆனால் ஏழுமலையானின் சிலையில் இதுவரை பச்சை கற்பூரம் சாற்றியதற்கான அடையாளம் கூட ஏற்பட்டது கிடையாது. பச்சை கற்பூரத்தில் இருக்கக்கூடிய வேதிப்பொருள் பெருமாளுக்கு எதிராக ஏழுமலையானின் திருமேனியில தொடர்ந்து எதிர்வினை ஆற்றி வருது அப்படின்னு சொல்லலாம். ஏழுமலையானின் சிலை கல்லால் ஆனது என்றால் அது உயிர்ப்புடன் உள்ளது என்பது நம்பாமல் இருக்க முடியாது. பெருமாளின் உடல் எப்பொழுதுமே நூற்றி பத்து டிகிரி பாரன்ஹீட் வெப்பநிலையை தக்க வைத்து கொண்டிருக்கும். திருமலை மூவாயிரம் அடி உயரத்தில் அமைந்திருக்கக்கூடிய மலை முழுவதுமே குளிர்ச்சி நிலவும். இருந்தாலுமே ஏழுமலையானின் உடல் மட்டும் நூற்றி பத்து டிகிரி வெப்பநிலையில சூடாக இருக்கும். ஒவ்வொரு நாளுமே காலையில் அபிஷேகம் முடிந்த பிறகு ஏழுமலையான் திருமேனியின் மீது வியர்வை துளிகள் காணப்படும். புரோகிதர்கள் பட்டு துணி கொண்டு துடைத்து எடுக்கப்படுவாங்க. வியாழக்கிழமை அபிஷேகத்திற்காக புரோகிதர்கள் ஏழுமலையானுக்கு அணிவிக்கப்படும் நகைகளை கழற்றினால் அது மிகவும் உஷ்ணத்துடன் காணப்படும் அப்படின்னு சொல்லப்படுது. பல்வேறு சுவாரஸ்யமான தகவலை கொண்ட ஒரு கோவிலாக தான் திருப்பதி ஏழுமலையான் கோவில் அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். திருப்பதி பாலாஜியின் சிலை கருவறையில் மைய பகுதியில் தோன்றியிருக்கக்கூடியதாகவும் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்கள் மனதார வேண்டிக் கொண்டு பெருமாளை தரிசனம் செய்து வந்தாங்கன்னா அவர்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளுமே தீர்வு கிடைக்கக்கூடிய வகையில் இருக்குது அப்படின்னே சொல்லலாம்.
திருப்பதி ஆலயத்தில் இருந்து ஒரு கிலோமீட்டர் தொலைவில் சிலா தோரணம் என்ற அபூர்வ பாறை இருக்குது. உலகத்திலேயே இந்த பாறைகள் தான் இங்கு இருக்கிறதாகும். ஏழுமலையானின் திருவுருவ சிலைக்கு முன்னூற்றி அறுபத்தி ஐந்து நாட்கள் பச்சை கற்பூரம் தடவுவதாகும். ஆனால் வெடிப்பதில்லை. எந்த ஒரு கருங்கல் சிலையானாலும் எங்காவது ஒரு இடத்துல சிற்பியின் உளிப்பட்டிருக்கக்கூடிய இடம் தெரியும், உலோகத்தை உருக்கி வார்த்த இடம் தெரியும். ஏழுமலையான் திருவுருவ சிலையில் அப்படி எதுவும் அடையாளம் தெரிவதில்லை. எந்த கருங்கல் சிலையை எடுத்துக்கொண்டாலும் சுறுசுறுப்பாக இருக்கும். ஆனால் ஏழுமலையான் திருமேனியில நுணுக்க வேலைப்பாடுகள் அனைத்துமே மெருகு போடப்பட்டது போல இருக்கும். மேலும் விக்கிரகத்தில் நெத்திச்சுட்டி, கார்தனிகள், புருவங்கள், நாகாபரணங்கள் எல்லாமே நகைக்கு பாலிஷ் போட்டது போல பளபளப்பாக இருக்கின்றதாகவும் சொல்லப்படுது. ஏழுமலையான் திருவுருவ சிலை எப்பொழுதுமே நூற்றி பத்து டிகிரி பாரன்ஹீட் வெப்பத்தினில இருக்குது. திருமலை மூவாயிரம் அடி உயரத்தில் இருக்கக்கூடிய குளிர் பிரதேசம். அதிகாலையில் நான்கு முப்பது மணிக்கு குளிர்ந்த நீர் அபிஷேகம் செய்யும் போது அங்கு ஏழுமலையானுக்கு வியர்க்கும் அப்படின்னு சொல்லப்படுது. திருப்பதி திருக்கோவில் சமையல் கட்டு மிகவும் பெரிதாகும். பொங்கல், தயிர் சாதம், புளி சாதம், சித்ரான்னம், வடை, முறுக்கு, ஜிலேபி, அதிரசம், போலி போன்றவை மிக அதிக அளவில் தயார் பண்ணுவதாகவும் சொல்லப்படுது. ஏழுமலையானுக்கு தினமும் ஒரு புதிய மண் சட்டி வாங்குறாங்க. இதில் தயிர் சாதம் தவிர வேறு எந்த நெய்வேத்தியம் கோவில் கர்ப்ப கிரகத்திற்கு குலசேகரப்படியை தாண்டாது. வைரம், வைடூரியம், தங்க பாத்திரங்கள் எதுவும் குலசேகரப்படியை தாண்டி செல்லாது. ஆண்டவனுக்கு நைவேத்தியமாக செய்யப்பட்ட எச்சில் மண் சட்டியும் தயிர் சாதம் ஒரு பக்தனுக்கு கிடைக்கப்பெற்றால் அது மிகப்பெரிய பாக்கியம். ஏழுமலையானின் உடை இருபத்தி ஒரு முழ நீளம், ஆறு கிலோ எடையும் கொண்ட புடவை பட்டு பீதாமரம். இந்த ஆடையை கடையில் வாங்க முடியாது. திருப்பதி தேவஸ்தான அலுவலகத்தில் பன்னிரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் செலுத்த வேண்டும். வாரத்தில் ஒரு முறை வெள்ளிக்கிழமை அன்று மட்டும் வஸ்திரம் சாத்துறாங்க. இது மேல் சஸ்து வஸ்திரம். பணம் செலுத்திய பிறகு வஸ்திரம் சாத்துவதற்கு நாம் மூன்று வருடங்கள் காத்திருக்க வேண்டும். பக்தர்கள் சமர்ப்பிக்கப்படும் வஸ்திரங்கள் தவிர அரசாங்கம் சமர்ப்பிக்கப்படும் சீர் வஸ்திரங்கள் ஆண்டுக்கு இரண்டு முறை சார்த்தப்படுது. ஏழுமலையான் ஆண்டவனுக்கு அபிஷேகம் செய்ய இன்று நாம் கட்டணம் செலுத்தினால் மூன்று ஆண்டுகள் காத்திருக்க வேண்டும். அபிஷேகத்திற்காக ஸ்பெயினில் இருந்து குங்குமப்பூ, நேபாளத்தில் இருந்து கஸ்தூரி, சைனாவில் இருந்து போன்ற பொருட்கள் வரவழைக்கப்பட்டு இங்கு அபிஷேகம் நடக்கிறதாக சொல்லப்படுது. சால கிராம தங்கமாலை பனிரெண்டு கிலோ எடை. இதை சாத்துவதற்கு மூன்று அர்ச்சகர்கள் தேவைப்படுவதாகும். சூரிய கடாரி ஐந்து கிலோ எடை கொண்டிருக்கக்கூடியதாக சொல்லப்படுது. பல்வேறு சிறப்புகளை கொண்டிருக்கக்கூடிய ஒரு கோவிலாக தான் திருப்பதி ஏழுமலையான் கோவில் அமைஞ்சிருக்கு. இங்கு வைகுண்ட ஏகாதசி சொர்க்கவாசல் திறப்பு வெகு விமர்சையாக நடைபெற்றது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.